அந்த மைனரை பார்த்தா சந்தேகத்துக்குரிய ஆளா தோணல வாங்கி சிங்கா இந்த மைனரை ஃபாலோ பண்ணா நமக்கு துப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன் நல்லா இருக்கு எவ்வளவு வேலை ரெண்டாயிரம் ஆயிரத்தி எழுநூறுதான் இருக்க சரி நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்

உங்களுக்கு தெரியாம உங்க பின்னாடியே சுத்திட்டு இருக்கார் பாயிண்ட் நம்பர் 3 நீங்க வாங்க வேண்டிய கரடி பொம்மையே இவர் வாங்கி உங்ககிட்ட கொடுத்து ஐஸ் வைக்கிறாரு சோ இந்த மூணு பாயிண்டையும் ஜாயின்ட் போட்டு பாக்கும்போது என்ன தெரியுது ஜாயின்ட் ஆயிருச்சுன்னு தெரியுது சோ இவர்தான் குட்டவாளின்னு தெரியுது மேடம் அது மட்டும் இல்ல இவருடைய அடுத்த திட்டம் என்ன தெரியுமா இந்த பொம்மையை உங்ககிட்ட கொடுத்துட்டு உங்கள பார்த்து ஒரு மாதிரியா சிரிப்பாரு இது நம்ம சிரிப்பாச்சே சரி வச்சுக்கிட்டோம் மேடம் இதுதான் சாக்குன்னு உங்க தோல்ல கை போடுவான் ஏமாந்தா உங்களை கட்டியும் குடிப்பான் ஐயோ கொஞ்சம் அசந்திங்க உங்களுக்கு கிசும் கொடுப்பான் எப்படி இந்த துப்பறியும் சிங்கத்தின் கணக்கு

நீ இங்க பாத்து கும்பிடுற டே நீ யார கும்பிடுவ நான் சாமிய கும்பிடுவ நான் மாமிய கும்பிடுற மாமியா ஆமா அங்க பாரு கோழ மாதிரி பாத்துக்கிட்டே இருக்கேடா நேரா அந்த பொண்ணுகிட்ட போய் ஐ லவ் யூ நீ என்ன லவ்றியா வாட் இஸ் யுவர் ஒபினியன் போல்டா கேட்க வேண்டியதானடா நானும் கேட்கணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன் ஆனா அந்த பொண்ணுகிட்ட கிட்ட போன உடனே அலேக் அம்பேலாயிடுறனே தொட்டக்கிட்ட எல்லாம் நட்டுக்குதே நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா உனக்கு ஒரு மீச ஒரு சட்டை ஒரு பேண்ட் அவுத்து போட்டி சொல்றியா அதிகமா ஒரு கடைச்ச எவ்ளோ பக்கத்துல வந்து நிக்கிறான்டா ஆஹ் அப்படியே மொறச்சு மொறச்சு பாத்துக்கிட்டு இருக்கான்டா ஏய் காத்திருந்தவன் பொண்டாட்டியே நேத்து வந்தவன் கடத்திட்டு போன மாதிரி உன் அலைக்கே அவன் அடிச்சுட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன் பாதிக்கப்பட்டவன் நீ ஏன்டா நடுக்குற

இந்த மாவா வந்து திருட்டு வரை சிறுங்க நடந்துக்க ஐயோ எங்க பரிசா திருநது யாரு ஹெல்ப் பண்ணது யாரு அடிவாங்கினது யாரு பாத்துக்கிட்டு தாருக்க ஒரு வார்த்தை சொல்லிருக்கூடாதா என்னங்க

சரியான லூசா இருக்கேயா என் பேர் உனக்கு எப்படி தெரியும் பார்த்தாலே தெரியுதே பாத்தீங்களா ஓ ஐ அம் நாட் லூஸ் யுவர் ஃாதர் லூஸ் யுவர் மதர் லூஸ் டோட்டலி இந்த வேர்ல்ட் இஸ் லூஸ் ஆ ஓ மன்னிக்கணும் எனக்கு ஹிந்தி எல்லாம் தெரியாது சிங்கி சிங்கா நான் ஹிந்தியா பேசுனே தெலுங்கு தானா பேசுனீங்க உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பேசுறேனே புரியல நான் பேசுனது கன்னடம் கமாலே ஜாவிஸ்க்கு வரா வாங்க டேய் நாங்க உன்ன தான புடிக்க வந்தோம் ஐ சே கமால் ஆ மாரி டைகர் நான் துப்பாக்கியை காட்டின உடனே அந்த போட்டோகிராபர் நடுங்கி போய்

அந்த போட்டோகிராஃபர் அவங்க ரூட்ல போறதுக்குள்ள அந்த நெகட்டிவ் கமெண்ட் பயப்படாத நான் ரொம்ப நல்லவன் நாங்க நெகட்டிவ் கேட்டோம் நீ ரேட்டு கேட்ட இதா நீ கேட்ட ரேட்டு எப்படி ரூட் நெகட்டிவ் ஏ நெகட்டிவ் கையில் பணம்

அந்த போட்டோகிராஃபரை நீதா கொலை பண்ணி நின்று உன்ன தேடிக்கிட்டு இருப்பா உன்னை பிடிச்சா என்ன பிடிப்பா